யார் சொன்னது பச்சை மிளகாய் காரத்திற்கு மட்டும் என்று? அதில் உள்ள நன்மை தெரிந்தால் அசந்துடுவீங்க. பச்சை மிளகாய் என்றாலே காரம் தரக்கூடியது, மேலும் சூடு என்று பலரும் வாங்குவதே இல்லை. ஆனால் ஒரு மனிதருக்கு என்னென்ன சத்துக்கள் வேண்டுமோ அத்தனையும் இந்த பச்சை மிளகாய் கொடுக்கும் என்றால் நம்ப முடியுதா? ஆம், அதுதான் உண்மை. பச்சை மிளகாய் நம் உடலுக்கு ஒரு அதிசயமான மருத்துவ குணம் மிக்க இயற்கை மருந்தாகும். சற்று அதிக காரமாய் இருந்தாலும் அந்த காரத்திற்குள் ஒளிந்திருக்கும் மருத்துவ நன்மைகள் எண்ணி முடிக்க முடியாதவை. பச்சை மிளகாயில் vitamin A, C, K, B six மற்றும் பீட்டா கெரோட்டின், கேப்சைசின் போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை நம் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து விழிப்புடன் செயல்பட செய்கின்றன. கண் பார்வை, தோல் பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு தோள்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகின்றன. தினமும் உணவில் சாமானியமாக கூட சேர்ப்பதால் இந்த நன்மைகளை நாம் பெற முடிகிறது. உணவில் சேர்க்கும் போது பச்சை மிளகாய் செரிமானத்தை தூண்டுகிறது. எளிதில் பசியை ஏற்படுத்தி உணவினை நேரத்திற்குள் உடம்பில் சீராக ஜீரணப்படுத்தும். வயிறு வலிகள், வாயு தொல்லைகள், குடல் சுழற்சி சீரமைவுகள் போன்றவையும் குறையும். சத்தான உணவுக்கு மட்டுமல்ல, உணவு செரிமானமாக இருக்க இந்த மிளகாய் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த மிளகாயில் இருக்கும் காரச்சத்து உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கும். மெட்டபாலிசத்தை தூண்டுவதால் உடல் எடை குறைக்கும் காரியத்தில் பச்சை மிளகாய் பெரிதும் உதவுகிறது. உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்பும் எவருக்கும் இது சுலபமான தீர்வாக அமையக்கூடியது. விலை குறைவாகவும் எளிதாகவும் கிடைக்கும் இந்த காய்கறி ஒரு விலை மதிப்பற்ற இயற்கை டானிக்காக விளங்குகிறது. புற்றுநோய்களுக்கு எதிரான இயற்கை தற்காப்பு மருந்தாக பச்சை மிளகாய் செயல்படுகிறது. இதில் இருக்கும் கேப்சைசின் செல்லின் விகிதத்தை கட்டுப்படுத்தி அவை சீரற்ற முறையில் பெருகுவதை தடுக்கிறது. புற்றுநோயின் ஆரம்ப அடையாளங்களை கட்டுப்படுத்தும் வகையில் செயலில் ஈடுபடக்கூடியதாய் பல ஆய்வுகள் கூறுகின்றன. குறிப்பாக நுரையீரல், குடல் மற்றும் வயிற்று புற்றுநோய்களுக்கு எதிராக இது சாத்தியமான ஒரு பாதுகாப்பு கோட்டாக கருதப்படுகிறது. பச்சை மிளகாயின் மனம், காரத்தன்மை, சுவை ஆகியவை மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் செயல்படுகின்றன. மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை கட்டுப்படுத்த இது மூளையில் ஹாப்பி ஹார்மோன்கள் எனப்படும் என்டார்பின்களை தூண்டுகிறது. மனச்சோர்வை ஏற்படுத்தும் எண்ணங்களை துரத்தி நிம்மதியான மனநிலையை வழங்குகிறது. இயற்கையான முறையில் மனம் மாறுவதற்கு ஒரு மாறாத சக்தி இந்த காயில் இருக்கிறது. பெண்களின் ஹார்மோன் சீரமைப்பு மற்றும் மாதவிடாய் கால நலவாழ்வுக்கு இந்த மிளகாய் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாதவிடாய் கால வலி, சோர்வு, மன அழுத்தம் போன்றவற்றை சமாளிக்க உதவும். உடலில் ஏற்படும் கிருமி தொற்றுகளுக்கும் இது ஒரு சிறந்த தடுப்பாக இருக்கும். குறிப்பாக மாதநிலை காலங்களில் சாப்பாட்டில் சீராக சேர்த்தால் இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பே குறைவாகிவிடும். நாம் நினைக்கும் போது சாப்பாட்டுக்காக மட்டும் சேர்க்கப்படும் பச்சை மிளகாய் உண்மையில் ஒரு முழுமையான மருத்துவ குணமிக்க உணவாக மாறுகிறது. தினசரி உணவு பழக்கத்தில் இதை தவிர்க்காமல் ஒரு துண்டு கூட சேர்த்தால் அதைவிட சிறந்த சின்ன மாற்றமே இல்லை. இந்த மாறுதலால் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் வரும். ஒரு சிறிய காரமான பச்சை மிளகாய் நம் உடலை மருந்தில்லாமல் பாதுகாப்பதற்கான முதல் படியாக அமையும்.